அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்தம் நாள் மற்றும் நேரம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் செஞ்சு நல்ல ஃபீட்பேக்கு, அதாவது கமெண்ட்ல நிறைய பேர் எனக்கு இது கைமேல் பலன் கொடுத்தது, இதை வந்து எல்லாருமே தாராளமாக செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்த சில பதிவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெற்றிலை தீப வழிபாடு, அடுத்ததாக அமாவாசை உப்பு மூட்டை வழிபாடு, அதற்கு அடுத்ததாக மேனிஃபெஸ்டேஷனில் த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷன், அதாவது டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன், அது அதோடு சேர்ந்தது தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை வந்து நம்ம ஒரு நான்கு ஆண்டுகளாக ஒவ்வொரு மாதமும் மாதத்தோட முதல் வாரத்திலேயே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு வரேன். ஏன்னா அதற்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க தயார்படுத்தி கொள்ளலாம். ஒவ்வொரு மாதத்திலையுமே ஒரு நாட்களோ இரண்டு நாட்களோ அல்லது மூன்று நாட்களோ வரும். நிறைய பேருக்கு என்ன சந்தேகம்னா, ஏதாவது ஒரு முகூர்த்தத்துல நம்ம பணம் எடுத்து இந்த கவர்ல வச்சா போதும்ல, மூன்று நாள் வந்துச்சுன்னா மூன்று நாளும் எடுத்து நாங்க வைக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படிலாம் கிடையாது. மாசத்துல ஒரு நாள் நீங்க ஒரு நாள் வரக்கூடிய முகூர்த்தத்துல நீங்க எடுத்து வச்சா போதும். உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கின்றதோ, பேங்க்ல வாங்கின கடன், பேங்க்லேயே வந்து நிறைய பேர் எஜுகேஷன் லோன் வாங்கியிருப்பாங்க, ஹவுசிங் லோன் வாங்கியிருப்பாங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கிகளில் கடன் வாங்கியிருப்பாங்க. ஸோ அதற்கு தனித்தனி கவர் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு கவர் இதை மாதிரி வச்சிருக்கேன். ஏற்கனவே இன்னொரு கவர் இருந்துச்சு, அதுல இருந்த கடன் தீர்ந்து விட்டது. இப்போ இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்குது. ஸோ ஒன் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நம்பிக்கையோடு, இது எனக்கு நிச்சயம் இதிலிருந்து நான் சீக்கிரமாக வெளியில வந்துடுவேன், கடன் தீர்ந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்க செய்யும் பொழுது அதற்கான சூழல் பிரபஞ்சம் உருவாக்கும். நீங்களும் உங்களுடைய உழைப்பை போடணும். அதே போல தினம்தோறுமே நம்பணும், சீக்கிரமா கடன் தீர்ந்துடும் அப்படின்னு நீங்க நம்பணும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே போல கவர் தான் நாங்க எடுக்கணுமா? பிளெயின் ஒயிட் கவரு, பிளெயினா வந்து என்வல் என்வலப் மாதிரி ப்ரௌன் கவர், அதை நாங்கள் பயன்படுத்திக்கலாமா? தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் நியூஸ் பேப்பர்லலாம் சில கவர் இருக்கும், அந்த கவரெல்லாம் பயன்படுத்தாதீங்க. சுத்தமாக இருக்கணும். இந்த கார்னர் கிழிஞ்சு போய் ஒரு மாதிரி பேப்பர்லாம் நஞ்சு போய் இருந்துச்சுன்னா அந்த கவரெல்லாம் நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க, சரிங்களா? இந்த கடன் தீரற வரைக்கும் இதே கவர் நீங்கள் பயன்படுத்தலாம், ஓகேங்களா? கவர் நல்ல நிலையில இருக்கும்போது நீங்க அதே கவரையே அந் அந்த ஒரு குறிப்பிட்ட கடன் தீரற வரைக்கும் நீங்க பயன்படுத்தலாம். இன்கேஸ் நம்ம ஒரு வருஷத்துக்கு மேலே இல்லை ரெண்டு வருஷமா நம்ம எடுத்து வச்சுட்டு வரோம், அதே கவர் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா அப்போ வந்து நீங்க மாத்திடணும். ஒவ்வொரு முறையும் நீங்க அந்த கவர்ல வைக்க வேண்டியது இந்த பணம் மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த பிரியாணி இலையில எழுதக்கூடிய ஒரு வரி கடன் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் எழுதணும். அது கூடவே ஒவ்வொரு முறையும் நீங்கள் பணத்தை வைக்கும் பொழுது இந்த ஒரு சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்டு கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிற இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நீங்கள் பார்க்கும் பொழுது பணம் உங்களிடம் அபரிமிதமாக வந்து சேரும். சரிங்களா? அது கூட ஒரு பச்சை கற்பூரமும் நம்ம வைக்கணும். ஸோ பிரியாணி இலை வந்து ஒவ்வொரு கவர்லேயும் இருக்கணும், ஒவ்வொரு கவர்லேயும் பச்சை கற்பூரம் இருக்கணும். அதை மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒரு முகூர்த்தத்தில் ரூபாய் எடுத்து வைக்கணும். இதை வந்து நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு கவர்லேயும் இதுவும் இருக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நீங்கள் செய்யுங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் நீங்கள் வெளியூரில் இருக்கிறேன், நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் அந்த இடத்துக்கு இந்த கவரை எடுத்துகிட்டு போயிடுங்க. இல்லை நான் வந்து வேலை செய்கிற இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னாலும் நீங்கள் ஞாபகமாக வேலை செய்கிற இடத்துக்கு இந்த கவரை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த நேரத்தில் பணத்தை மட்டும் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அந்த கவரில் வைக்கலாம். சரிங்களா? இதுக்கு வந்து எந்தவித ரூல்ஸும் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. மாதவிடாய் இருக்குது, தீட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் வெளியிலேருந்தே இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்டேன் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யார் வேணாலும் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாங்க. சரி, இப்போ வாங்க இந்த மாதத்தில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நாள் மற்றும் நேரம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம்.
முதல் முகூர்த்தம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு பதினோரு மணிலிருந்து ஒன்பது ஐம்பத்தெட்டு மணி வரை, கிட்டத்தட்ட நூற்றி ஏழு நிமிடங்கள் இந்த முகூர்த்தமானது இருக்கின்றது. இதில் மையப்பகுதி அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்தது. நீங்கள் எட்டு பதினொன்னுலேருந்து ஒன்பது ஐம்பத்தெட்டு மணி வரைக்குமே அந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னாலும் இந்த மையப்பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அந்த பணத்தை எடுத்து கவரில் வைத்து உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். அந்த கடன் அப்படிங்கிறது மிக விரைவாக தீரும். மையப்பகுதி எட்டு நாற்பத்தாறு மணி முதல் ஒன்பது இருபத்தி ஒன்று மணி வரை. ஸோ இப்போவே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் செய்யறதுனாலும் செய்யலாம், அல்லது அடுத்து வரக்கூடிய இரண்டாவது முகூர்த்தம், அதுதான் இந்த மாசத்துல ரொம்ப ரொம்ப டாப்பான முகூர்த்தம், அதையும் இப்போ பார்த்துடலாம். இரண்டாவது வரக்கூடிய முகூர்த்தம் தான் என்ன கேட்டால் டாப் டக்கரான முகூர்த்தம் அப்படின்னு நான் சொல்லுவேன். லட்டு மாதிரி ஒரு நாள் நமக்கு கிடைச்சிருக்குது. இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடியது. காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து பதினோரு நாற்பத்தொன்னு மணி வரை. ஸோ மொத்தமாக இந்த முகூர்த்தம் எவ்வளவு நிமிடங்கள் நீடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தோரு நிமிடங்கள். இதில் மையப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பதினேழு மணி முதல் பத்து ஐம்பத்தி நாலு மணி வரை.
இதில் என்னங்க விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை அப்படிங்கிறது முதல் விசேஷம். புரட்டாசி சனி அப்படிங்கிறது ரெண்டாவது விசேஷம். அன்றைய தினம் பஞ்சமியும் சேர்ந்து வருவது மூன்றாவது விசேஷம். ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வேண்டிக்கிட்டு நம்ம வந்து இந்த நாளில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பணத்தை எடுத்து நம்ம கவரில் வச்சோம்னா நிச்சயமாக நம்முடைய கடன் வந்து தீர்ந்து விட்டது அப்படிங்கிறத நீங்கள் நம்பலாம். ஸோ இப்போ நாள் மற்றும் நேரம் பார்த்துருப்பீங்க. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ரிமைண்டர் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் முன்னாடி நாளும் ஒரு ரிமைண்டர் பதிவு உங்களுக்கு நான் தரேன். அதிலும் குறிப்பாக அந்த புரட்டாசி சனிக்கிழமைக்கு முன்னாடி நாள் நான் அவசியம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். யாருமே அந்த சனிக்கிழமையை தவற விடாதீங்க. ஏதாவது ஒரு நாள் பண்ணலான்னா நீங்கள் சனிக்கிழமையை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து ரொம்ப சரியான நாள். இதில் நம்ம செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நடுவில் அவசர தேவைன்னு இந்த கவர்லேருந்து நம்ம பணத்தை எக்காரணத்தை கொண்டும் எடுக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை மாதிரி நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வச்சிடுறேன், சில்லறை இல்லை அதனால் நான் இதுலேருந்து எடுத்தேன், அதுக்கப்புறம் நான் வந்து என்கிட்ட சில்லறை இருக்கும்போது நான் திரும்ப இந்த கவர்லேயே வைக்கிறேன் அப்படின்னாலும் அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யாதீங்க. நம்ம இந்த மைத்ரேய முகூர்த்தம் ஃபாலோ பண்ணுறதே அது வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதை மாதிரி செய்யாதீங்க. இந்த பணத்தை எடுத்து வச்சுட்டு இப்படி ஒரு பணம் நம்ம பீரோவில் இருக்குது அப்படிங்கிறதே நீங்கள் மறந்துடுங்க. எங்கே இந்த கவர் வைக்கணும் அப்படின்னா உங்கள் பீரோவில் தான் வைக்கணும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் ஆன்லைன்லேயே டிரான்சாக்ஷன் பண்ணிட்டோம், கடன்லாம் அதிலே தீர்ந்துடுச்சு. இப்போ இந்த கவரில் இருக்கக்கூடிய பணத்தை நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுப செலவுகளுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தங்கம் வெள்ளி வாங்குவதற்கு நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது வந்து உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது அன்னதானம் பண்ணுறாங்கன்னா அப்போ இந்த பணத்தை நீங்கள் தரலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் ஏதாவது ஒரு டியூப்லைட் வாங்கி தர்றது, ஒரு ஃபேன் வாங்கி தர்றது, இல்லை உட்கார்றதுக்கு சேர் வாங்கி தர்றது, ஏதாவது அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்யலாம். இப்போது நீங்கள் நேர்லேயே போய் நான் கொடுக்கலாமா? சனிக்கிழமை ரொம்ப நல்ல மைத்ரேய முகூர்த்தம்னு சொல்கிறீங்க, கவரில் எடுத்து வைக்காமல் நான் நேர்லேயே போயிட்டு கடன் வாங்கினவங்க கிட்ட கொடுக்கலாமா, இல்லை ஆன்லைனில் ஒரு பெரிய அமௌண்ட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் நேர்லேயோ இல்லை ஆன்லைன்லேயோ டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா இந்த கவரில் பணம் எடுத்து வைக்க வைக்கிற வேண்டிய வேலையே இருக்காது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம நேரில் போய் பார்த்து கொடுத்தாலும் இந்த கவரில் எடுத்து வைக்கணும், இல்லை ஆன்லைனில் நம்ம வந்து பணத்தை நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் இந்த கவரில் எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. அப்படி கிடையாது. அதெல்லாம் செய்ய முடியாத பட்சத்தில், நம்மக்கிட்ட கையில் ஒரு பெரிய அமௌண்ட்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பத்து ரூபாயோ இல்லை ஐம்பது ரூபாயோ எடுத்து இந்த கவரில் வைக்கிறோம். ஸோ இவ்வளோதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.